Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு அவல் தேங்காய் வச்சு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியான ஒரு தோசை ஐட்டங்க ரொம்ப குயிக்காக சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. டேஸ்டியான தோசை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. இந்த அவலை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு கழுவு கழுவிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நைஸ் அவல் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே ஊற விட்டுலாம். இதுக்கு முக்கால் கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் கீரி எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காயை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்து அந்த தேங்காயை நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ அவல் அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. அந்த அவலை அப்படியே நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு அதே அவலோட சேர்த்துக்கிறேங்க. அதை நம்ம ஊற வச்சுருக்க தேங்காயையும் அப்படியே தண்ணியோட நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக தாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். இதை அப்படியே நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாவை இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம வந்து ஒரு பவுலில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம கரைச்சி வச்ச மாவு இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கு இல்லையா, இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இந்த மாவை இப்போ நம்ம பேனில் ஊற்றிடலாம். அதிகப்படியான எண்ணெய் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். எப்படி அந்த ஹோல் ஹோலாக அந்த தோசை அழகாக வெந்து ரெடியாகுது இல்லையா, அதை அப்படியே நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுறேன். பாருங்கள் பாருங்கள் அழகாக வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை வந்து நம்ம திருப்பி போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அப்படியே எடுத்துடலாம். எவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு அருமையான தேங்காய் தோசை பாருங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ சேர்த்து செய்யும் பொழுது ரொம்பவே நல்ல சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பொன்னிறமாக ஒரு அருமையான தேங்காய் தோசை. இதே மாதிரியே நம்ம எல்லா தோசையுமே ஊற்றி எடுத்துடலாம்.
ரொம்ப சுவையான ஒரு சாஃப்டாக டேஸ்டியான தேங்காய் அவல் தோசை பாருங்கள். ரொம்பவே ஸ்மூத்தான ஒரு தோசை ஐட்டம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அபாரமாக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டான ஒரு அவல் தேங்காய் தோசை எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ மிருதுவாக, எவ்வளோ ஸ்மூத்தாக அது ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இது இந்த மாதிரி மிளகாய் சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எதோடு வேணாலும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் பால் சேர்த்து கூட கொடுக்கலாம். குழந்தைங்க குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப நல்ல அபாரமாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.